ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜா பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டேட் பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. kait coin staking பிளானில் பார்த்தீங்கன்னா ஸோ இரநூத்தி ஐம்பத்தி மூணாவது நாளாக நான் ஸ்டாக்கிங் பண்ண தொண்ணூற்றி மூணாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ஏழு kait காயினுக்கு உண்டான ஒரு நாளைக்கு zero point one three one percent staking income நூற்றி இருபத்தி ரெண்டு kait coin என்னுடைய வாலெட்டில் வருது. ஸோ இந்தமாரி வரக்கூடிய staking income minimum five hundred kait coin வந்துடுச்சுன்னா ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய கடைசி, அதாவது ஒவ்வொரு மாதமும் டுவெண்ட்டி எயித் அன்னைக்கு லாஸ்ட்டாக நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். kairaa எக்ஸ்சேஞ்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஐஎன்ஆராக உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் லீகலாக டிடிஎஸ் பே பண்ணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு மாதமும் இருபத்தி எட்டாந்தேதி நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ ஒரு ஜென்யூனான ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம் உங்களுக்கு தேவை. ஜென்யூனான ஒரு பேமெண்ட் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வர மாரி எவ்ரி மந்த்து வர மாரி ஒரு பிளாட்ஃபார்ம் உங்களுக்கு தேவை. ப்ராஜெக்ட் உள்ள ஒரு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம். என்ன ப்ராஜெக்ட்னு கேட்டிங்கன்னா விபின்னு சொல்லக்கூடிய நீங்கள் kait காயினை பயன்படுத்தி T N E B bill, mobile recharge, gas bill இந்தமாரி நீங்கள் பே பண்ணக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட் உள்ள பிளாட்ஃபார்ம். அந்த ப்ராஜெக்ட்டும் பார்த்தீங்கன்னா லைவாக ப்ளே ஸ்டோரில் இருக்குது. ஒரு காயின் மார்க்கெட் கேப்பில் லிஸ்டிங் செய்யப்பட்ட ஒரு கிரிப்டோ கரன்சி தான் நம்மளுடைய kait coin. Own exchange வச்சுக்கிற ஒரு பிளாட்ஃபார்ம். ஓன் எக்ஸ்சேஞ்சில் மட்டும் லிஸ்டிங் பண்ணாமல் இன்டர்நேஷ்னல் எக்ஸ்சேஞ்சான டெக்ஸ்ட்ரேட் எக்ஸ்சேஞ்சிலும் லிஸ்டிங் ஆகி ட்ரேட் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சியில் கொடுக்குற பிளாட்ஃபார்ம் தான் kait coin staking plan. So அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மற்ற பிளாக் செயினில் ரன் ஆகாமல் ஓன் பிளாக் செயினில் kairaa பிளாக் செயினில் ரன் ஆகிற ஒரு ஒரு crypto currency, Tamil Nadu based crypto currency. Customer support எல்லாமே தமிழே உங்களுக்கு எல்லா டவுட்டுக்கும் உங்களுக்கு கிளியர் பண்ணுவாங்க. ஸோ இந்தமாரி ஒரு ஃப்யூச்சர் உள்ள ஒரு கிரிப்டோ கரன்சியில் கொடுக்குற ஜென்யூனான Staking income, நல்லா கேட்டுங்க, ஜென்யூனான Staking income மாதத்துக்கு பத்து பர்சன்ட், இருபது பர்சன்ட், முப்பது பர்சன்ட்லாம் கிடையாது. ம monthly three percent to four percent தான். ஸோ ஏன் இவ்வளோ கம்மியாக கொடுக்குறாங்கன்னா இது வந்து ப்ராஜெக்ட் உள்ள ப்ளாட் ஒரு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம். ஸோ அந்த ப்ராஜெக்டை பேஸ் பண்ணியிருக்கிறதால தான் Staking income கம்மியாக கொடுக்குறாங்க. கம்மியாக கொடுத்தாலும் ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். நல்ல ஒரு டிமாண்ட் உள்ள ஒரு காயின் தான். எக்ஸாம்பிளுக்கு நானே வச்சுங்க, இரநூத்தி ஐம்பத்தி மூணு நாளைக்கு முன்னாடி ஜாயின் பண்ணுறப்ப ஒன் பாயிண்ட் சிக்ஸ் செவனில் நான் உள்ளே வந்தேன். இன்றைக்கி டூ பாயிண்ட் டூ ஃபோர், ரெண்டு ரூபாய் இருபத்தி நாலு பைசா பார்த்துங்க. ஸோ கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆனாலும் இப்போ நான் ஸ்டாக்கிங் பண்ண தொண்ணூற்றி மூணாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ஏழு காயினுக்கு ஒரு பைசா ஏறினாலும் எனக்கு ஒரு கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் எனக்கு ப்ராஃபிட். ஒரு பைசா ஏறினாலும் அப்போனா எத்தனை பைசா ஏறிக்குது? எனக்கு கொடுக்குற Staking income ப்ராஃபிட் இல்லாமல் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகத்தால் எனக்கு கிடைக்கிற ஒவ்வொரு காயினுக்கும் ஒவ்வொரு பைசாவுக்கும் எவ்வளோ ப்ராஃபிட் பார்த்துங்க. ஒரே ஒரு பைசா இன்க்ரீஸ் ஆனாலும் எனக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ப்ராஃபிட் எனக்கு.
நான் சொல்கிறது Staking income கொடுக்கறது இல்லாமல் தனியாக சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணுறாதீங்க. ஸோ அந்த ப்ராஜெக்டில் நான் இப்போ லைவாக என்னுடைய மொபைல் நம்பருக்கு நான் ரீசார்ஜும் நான் பண்ணி காமிக்கிறேன். ஸோ நீங்களே பாருங்கள். ஸோ ஒரு கிரிப்டோ கரன்சியை வச்சு எப்படி வந்து ஐநூறாக மாற்றி ஒரு ஃபியூ செகண்ட்ஸில் எப்படி நம்ம வந்து ரீசார்ஜ் பண்ண முடியும், அதுவும் kait coinஐ பயன்படுத்தி எப்படி ரீசார்ஜ் பண்ண முடியுன்றதை லைவாக காமிக்கிறேன். இதை பார்த்துட்டு நீங்கள் இதில் ஸ்டாக்கிங் பண்ணலாமா வேணாமான்னு நீங்களே டிசைட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ வாங்க போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கைராவோட ஓன் ப்ராஜெக்டான விபே ஆப்பை நான் ப்ளே ஸ்டோரில் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிவிட்டு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ என்னுடைய வாலெட்டில் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா இருக்குது. இப்போ நான் எப்படி kait coinஐ இதில் ஆட் பண்ணுறேன்னு பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், அதுக்கு kait coin staking ஆப்பில் போயிட்டு வவுச்சருன்ற வாலெட்டில் என்கிட்ட முந்நூற்றி நாற்பது kait coin இருக்குது. ஸோ இதை நான் முதல்ல வவுச்சரை கன்வெர்ட் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு லெஃப்ட் சைடு கார்னர் இருக்கிற நாலு கோடை டச் பண்ணிங்கன்னா ஃபிஃப்த் ஆப்ஷன் பாருங்கள், வவுச்சர்ஸ். அதில் ஜென்ரேட் ரெசிப்ட்னு இருக்குதா, அந்த ஜென்ரேட் ரெசிப்ட்டை கொடுங்க, கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ உங்களுக்கு இப்போ kait coinஐ ரெசிப்டாக கன்வெர்ட் பண்ணணும். First step. So minimum one coin நம்ம பண்ணணும். நம்ம என்ன பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பது காயின் நம்ம என்ன பண்ண போகிறோம், kait காயின் இது ரெசிப்டாக வவுச்சராக கன்வெர்ட் பண்ண போகிறோம். இப்போ முந்நூற்றி நாற்பது காயின் நம்ம இங்கே டைப் பண்ணுறோம். ஸோ என்ன ப்ரைஸ் எக்ஸ்சேஞ்சில் இப்போ என்ன ப்ரைஸ் இருக்கோ இங்கே ஆட்டோமேட்டிக்காக கீழே உங்களுக்கு காமிக்கும். kait coin கரண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா இருபத்தி நாலு பைசா. இப்போ நான் ப்ராசஸ் your request கொடுக்குறேன். எனக்கு மெயில் ஓடிபி ட்ரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு கேட்டுச்சுன்னா அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறப்ப நீங்கள் என்ன கொடுத்தீங்களோ அதை நீங்கள் கொடுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய ட்ரான்சாக்ஷன் பாஸ்வேர்ட் மெயில் ஓடிபி போட்ட உடனே பார்த்தீங்கன்னா என்னுடைய kait coin பார்த்தீங்கன்னா எழுநூற்றி அறுபது ரூபாய் இருபத்தி நாலு பைசா. முந்நூற்றி நாற்பத்தி நா முந்நூற்றி நாற்பது kait coinஐ நான் வந்து வவுச்சராக கன்வெர்ட் பண்ணி எழுநூற்றி எழுநூற்றி அறுபது ரூபாய் இருபத்தி நாலு பைசா. ஒரு காயினோட ப்ரைஸ் ரெண்டு ரூபாய் இருபத்தி நாலு பைசாவுக்கு நான் கன்வெர்ட் பண்ணி எழுநூற்றி அறுபது ரூபாய் இருபத்தி நாலு பைசாவுக்கு எனக்கு வவுச்சராக கன்வெர்ட் ஆகிடுச்சு. இப்போ இதை நான் அந்த விபேன்ற ப்ராஜெக்ட் ஆப்புக்கு எப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதை பாருங்கள். ஸோ இது வவுச்சர் நம்பர் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, one three zero double five eight six three two zero four ஃபைவ்னு. அதுக்கு கீழே ப்ளூ கலர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ப்ளூ கலர் டச் பண்ணினா காப்பி ஆகும். இப்போ என்ன பண்ணணும், விபேன்ற ஆப்புக்கு போயிடணும். ஸோ விபேன்ற அந்த ப்ராஜெக்டில் போயிட்டு ஆடு இது ஆடு கொடுத்தீங்கன்னா சாரி ஆ பாருங்கள், ஆட் சென்ட் வவுச்சர் தேர்ட் ஆப்ஷனுக்கு பார்த்தீங்களா மேலே அந்த வவுச்சர் கொடுத்துட்டு வவுச்சர் கோடை நீங்கள் டச் பண்ணி பேஸ்ட் கொடுத்துட்டு பின் நம்பர் அதுக்கு கீழே பாருங்கள், அந்த வவுச்சர் நம்பருக்கு கீழே pin number two one three eight four three two one three eight four three type பண்ணிவிட்டு எவ்வளோ அமௌண்ட் அங்கே காமிக்குது, எழுநூற்றறுபது புள்ளி இருபத்தி நாலு ரூபா, எழுநூற்றி அறுபது புள்ளி இருபத்தி நாலு கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா பாருங்கள், transfer voucher to the wallet successfully been completed. ஓகேங்களா? ஸோ ஏ ஏற்கனவே நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா இருந்துச்சு, இப்போ பாருங்கள் தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ரூபா. ஸோ ஹிஸ்ட்ரியில் போய் பார்த்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ நான் எவ்வளோ அமௌண்ட் அங்கேருந்து இங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ண டுவெல் செகண்ட் ஆகும். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், மொபைல் ரீசார்ஜ் பண்ண போகிறேன். இப்போ kait coinஐ நான் ஐஎன்ஆராக இங்கே விபி ஆப்புக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இப்போ என்னுடைய மொபைல் நம்பருக்கு லைவாக நான் என்ன பண்ண போகிறேன், ரீசார்ஜ் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு மொபைலை கிளிக் பண்ணுறேன். So Jio number, so eight six one nought four seven zero six two nine கொடுத்துட்டு ப்ரொசீட் கொடுக்குறேன். ஸோ எந்த பிளான்ன்றது நம்ம சூஸ் பண்ணணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய ஜியோ நம்பருக்கு பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் சிக்ஸ் பிளான் நான் வந்து என்ன பண்ணுறேன், பிளானை சூஸ் பண்ணிவிட்டு இந்த விபி ஆப்பை நீங்கள் க்ரியேட் பண்ணுறப்ப ஒரு நாலு நம்பர் கொடுத்துருப்பீங்க, சீக்ரெட் நம்பர், அந்த நம்பர் நீங்கள் என்டர் பண்ணணும். ஸோ என்டர் பண்ணுற பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் சிக்ஸ், ஹே ஹேண்ட்லிங் சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா பிடிப்பாங்க. இப்போ ப்ரொசீட் கொடுக்குறேன். ஸோ என்னுடைய வாலெட்டில் பார்த்தீங்கன்னா மேலே பாருங்கள் தொ தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ரூபா இருக்குது. ஸோ இந்த அமௌண்ட் டிடக்ஷன் பண்ண போக மீதி பேலன்ஸ் என்னுடைய விபி ஆப்லேயே இருக்கும். ஸோ பாருங்கள், என்னுடைய நம்பருக்கு ஜியோ நம்பருக்கு பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் ஆகிடுச்சு, சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுச்சு. ஸோ ஒரு கிரிப்டோ கரன்சியை பயன்படுத்தி, அதுவும் ஒரு kait coinஐ ப பயன்படுத்தி மொபைல் ரீசார்ஜ் லைவாக உங்களுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய மொபைல் நம்பருக்கு ரீசார்ஜ் பண்ணதை லைவாக நான் காமிச்சிட்டேன். ஸோ இதுக்கப்புறமும் நீங்கள் பார்த்துங்க, ஒரு ப்ராஜெக்ட் உள்ள பிளாட்ஃபார்ம், மற்ற கம்பெனி கூட டைஅப்லாம் பண்ணலை. ஸோ ஓன் கரன்சியை ஓன் ப்ராஜெக்ட் மூலயமா ரீசார்ஜ் பண்ணுறது தான் நம்மளுடைய ஒரு ப்ராஜெக்ட்டு. ஸோ ஒரு ப்ராஜெக்ட் பேஸ் பண்ணி இருக்கிற பிளாட்ஃபார்மில் Staking income கம்மியாக தான் கொடுப்பாங்க. பட் கம்மியாக கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னா ஸோ ஜென்யூனாக ஒரு Staking income கொடுக்க கொடுத்து பேமெண்ட்டும் பார்த்தீங்கன்னா எவ்ரி மந்த் டுவெண்ட்டி எய்த் அன்றைக்கி வித்ட்ரா பண்ணுறது பேமெண்ட்டும் ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்டாக நம்மளுடைய அக்கௌண்ட்டில் ஐஎன்ஆராக வந்துடும், டிடிஎஸ் பே பண்ணி. ஓகேங்களா? ஸோ ஒரு சூப்பரான பிளாட்ஃபார்ம், மினிமம் ஒரு மூவாயிரம் kait coinலேருந்து நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இந்த சம்மர் ஆஃபர்னு சொல்லிட்டு அடுத்து அதாவது இந்த மாதம் டுவெண்ட்டி ஃபோர்த்து வரைக்கும் ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க. Fifty thousand kait coin staking பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் ஐஎன்ஆர் ஆஃபராக கொடுக்குறாங்க. அது இல்லாமல் என்னுடைய தனிப்பட்ட ஆஃபர் ஒரு ஃபைவ் தௌசண்ட், டோட்டலாக டென் தௌசண்ட் ருபீஸ் நீங்கள் சேவ் பண்ணலாம் ஐம்பதாயிரம் kait coin நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணிங்கன்னா. ஓகேங்களா? இது நான் நீ இப்போ நான் உங்களுக்கு லைவாக காமிச்சிட்டேன். ஸோ நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் டிஎன்இபி பில் பே பண்ணிக்கலாம், கேஸ் பில் பே பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. வாங்க இதில் ஸ்டாக்கிங் அக்கௌண்ட் எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ என்னுடைய kait coin staking sign up link வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு சைன் அப் பண்ணுற ஃபார்ம் வரும். இதான் உங்களுடைய நேம், உங்களுடைய நேம் டைப் பண்ணுங்கள், mail I D, mobile number, password, repeat password. இந்த பாஸ்வேர்டு ரிப்பீட் பாஸ்வேர்டுறதுல சேமாக டைப் பண்ணுங்கள். Caps letter, small letter, special character, number இதெல்லாம் கலந்த மாரி மினிமம் எயிட் லெட்டர்ஸ் வர மாதிரி பார்த்துங்க. டைப் பண்ணிவிட்டு கீழே என்னுடைய நேம் ஜே ராஜான்னு வருதான்னு பார்த்துட்டு டிக் மார்க் கொடுத்து க்ரியேட் அக்கௌண்ட் கொடுத்தீங்கன்னா உங்கள் மெயில் ஐடிக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் மெயில் வரும். நீங்கள் தான் இந்த ஸ்டாக்கிங் அக்கௌண்ட்டு க்ரியேட் பண்ணுறீங்களான்னு செக் பண்ணுறதுக்காக மட்டும்தான் அதை நீங்கள் கிளிக் பண்ணி அப்ரூவ்டு பண்ணிட்டீங்கன்னா, கன்ஃபார்ம் பண்ணி அப்ரூவ்டு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான ஸ்டாக்கிங் அக்கௌண்ட் க்ரியேட் ஆகிடும். ஃபஸ்ட்டு ஸ்டெப் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. செகண்ட் ஸ்டெப் என்னென்னா ப்ளே ஸ்டோருக்கு போயிட்டு போங்க. ப்ளே ஸ்டோருக்கு போயிட்டு kait staking ஆப்பை நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்தமாதிரி ஒரு ஆப் வரும். இந்த ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணி லாகின் பண்ணுங்கள். ஓகேங்களா? லாகின் பண்ணுங்கள். சைன்இன் பண்ணுறப்ப நீங்கள் சைன்அப் பண்ணுறப்ப என்ன மெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ அந்த மெயில் ஐடி பாஸ்வேர்டு நீங்கள் கொடுத்து உள்ளே போகும்போது ஒரு five to ten second wait பண்ணுங்கள். லோடிங் ஆனே இருக்கும். உங்களுக்கான வாலெட் அட்ரஸ் ஜென்ரேட் ஆகும். செகண்ட் ஸ்டெப்பே அதுதான். உங்களுக்கான வாலெட் அட்ரஸ் வந்து ஜென்ரேட் ஆகும். ஸோ அந்த ஜென்ரேட் ஆகிட்டு சக்ஸஸ்ஃபுல் வந்ததுக்கு அப்புறம் பாருங்கள் உங்களுக்கான டேஷ்போர்டு வரும். ஸோ உங்களுக்கான டேஷ்போர்டில் எவ்வளோ காயின் எல்லாமே வரும். மேலே பார்த்தீங்கன்னா இப்போ செகண்ட் ஸ்டெப்பு நீங்கள் அட்ரஸும் க்ரியேட் பண்ணியாச்சு. தேர்ட் ஸ்டெப்பு கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணணும். கேஒய்சி ஸ்டேட்டஸ் எந்த வந்து வெரிஃபைடுங்கிறதா, உங்களது வந்து நாட் வெரிஃபைடுன்னு இருக்கும். அதை நீங்கள் அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா இந்த லெஃப்ட் சைடு கார்னர் இருக்கிற நாலு கூட டச் பண்ணினா கேஒய்சி அப்படின்னு இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய name, address, mail I D, phone number, I D proof வந்து அப்லோட் பண்ணணும். ஒரு டிரைவிங் லைசன்ஸோ அல்லது ஆதார் கார்டோட ஃப்ரண்ட்டு பேக்கு அதை நீங்கள் கேமரா கிளிக் அங்கேயே வரும். உங்களுக்கு கேமரா ஃபைல்ஸ்னு வரும். ஏற்கனவே ஃபோனில் இருந்துச்சுன்னா ஃபைல்ஸ்ன்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா கேமரா ஆப்ஷனை சூஸ் பண்ணி உங்கள் ஐடி ப்ரூஃபை கீழே வச்சு உங்கள் ஃபோன்லேயே ஒரு ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணிக்கோங்க. பேன் கார்டோட ஃப்ரண்ட்டு பேஜும் பேங்க் பாஸ்புக்கோட ஃப்ரண்ட்டு பேஜும் நீங்கள் ஃபோட்டோ பிடிச்சிங்க. உங்கள் ஃபோனில் பிடிச்சது எம்பி சைஸ் பெருசாக இருக்குன்னா வேற ஒரு ஃபோனில் ஃபோட்டோ பிடிச்சி கிராப் பண்ணி வாட்ஸ்அப்பில் எந்த ஃபோனில் கேஒய்சி சப்மிட் பண்ணுறீங்களோ அந்த ஃபோனுக்கு அனுப்பிச்சி விட்டு அதில் நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஃபைல்ஸ் மூலிமா நீங்கள் உள்ளே போய் அந்த ஃபோட்டோவை நீங்கள் சூஸ் பண்ணி அப்லோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எம்பி சைஸ் க கம்மியாகும். இதை நீங்கள் டேரெக்டாக கேமராவில் பிடிச்சி எம்பி சைஸ் பெருசாக இருக்குன்னு சொன் வந்துச்சுன்னா இந்த ட்ரிக்ஸை நீங்கள் பயன்படுத்திங்க. ஓகேங்களா? இல்லை டேரெக்டாகவே எனக்கு கேமராவில் பிடிச்சா எனக்கு அக்செப்ட் ஆகுதுன்னா டேரெக்டாக நீங்கள் அப்படியே பிடிச்சிங்க. ஓகேங்களா? ஸோ இந்தமாரி உங்களுடைய அட்ரஸ் ஃபோட்டோலாம் நீங்கள் கொடுத்து அப்லோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கேஒய்சி வந்து வித்தின் ஒன் ஹவரில் அப்லோட் ஆகிடும். ஸோ இப்போ உங்களுக்கு கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணி இப்போ ஸ்டாக்கிங் பண்ணணும். இப்போ ஸ்டாக்கிங் பண்ணுறதுக்கு காயின் தேவை. ஸோ நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கான ரிசீவிங் வாலெட் அட்ரஸ் வந்து காமிக்கும். ரிசீவிங் வாலெட் அட்ரஸ் காமிக்குதா? ரைட் சைடில் பாருங்கள், ப்ளூ கலரில் இருக்குதா? அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா காப்பி ஆகும். ஸோ அட்ரஸும் உங்களுக்கு இப்போ ஜென்ரேட் ஆகிடுச்சு. இப்போ காயின் வாங்கணும். kairaa எக்ஸ்சேஞ்சோட லிங்க் நான் கீழே தரேன். அதை நீங்கள் கிளிக் பண்ணி கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணி பேங்க் வெரிஃபிகேஷன் பண்ணிங்கன்னா நீங்களே உங்கள் ஜிபே மூலிமா அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நீங்கள் காயினை வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு ஃபஸ்ட் டைம் நீங்களே எனக்கு காயினை வாங்கி அமுச்சு விட்ருங்க, இந்த அட்ரஸ் எனக்கு அமுச்சு விட்ருங்கன்னா நானே கூட வாங்கி அமுச்சு விட்டுறேன். நீங்களே வாங்கணும்னா kairaa எக்ஸ்சேஞ்சில் போய் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி நீங்களே வாங்கலாம். அதுக்கான வீடியோ லிங்க்கும் நான் தரேன். அதை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துட்டு கூட நீங்கள் பண்ணுங்கள். காயினை வாங்கிட்டீங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு மூவாயிரம் காயின் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ண போகிறீங்கன்னா ஒரு பத்து காயினுக்கு எக்ஸ்ட்ரா நீங்கள் சேர்த்து வாங்குங்க. மூவாயிரத்தி பத்து காயினுக்கு இன்ட்டு ரெண்டு ரூபாய் இருபத்தி நாலு பைசா போட்டால் எவ்வளோ அமௌண்ட் வருதோ அந்த அமௌண்ட்டை நீங்கள் ஜிபே மூலிமா கம்பெனி அக்கௌண்ட்டுக்கு அங்கேயே காமிக்கும் கம்பெனியோட அக்கௌண்ட் நம்பர், அந்த நம்பருக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அந்த ரெஃபரன்ஸ் நம்பர் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை அப்லோடு பண்ணி நீங்கள் வித்தின் ஏ ஃபைவ் மினிட்ஸ் இல்லை டென் மினிட்ஸ்க்குள்ளே உங்களுக்கு அக்கௌண்ட்டில் வந்துடும், kairaa எக்ஸ்சேஞ்சில் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் காயினை பை பண்ணி வித்ட்ரா பண்ணும்போது இங்கே காப்பி பண்ண இந்த அட்ரஸை தான் அங்கே பேஸ்ட் பண்ணி வித்ட்ரா பண்ணணும். அப்போ தான் kairaa எக்ஸ்சேஞ்சிலேருந்து உங்களுக்கு kait coin staking அக்கௌண்ட்டுக்கு காயின் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ஓகேங்களா? இப்போ காயின் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டீங்க எக்ஸ்சேஞ்சிலேருந்து. அப்படி இல்லைன்னா எங்கிட்ட நீங்கள் காசு கொடுத்தீங்கன்னா ஜிபே மூலியமாக அனுப்பிச்சி விட்டீங்கன்னா நான் எக்ஸ்சேஞ்சில் வாங்கி உங்கள் அட்ரஸ்க்கு நான் சென்ட் பண்ணுறோம். இப்போ உங்களுக்கு சென்ட் பண்ணால் உங்களுக்கு இந்த இடத்துல வரும் kait wallet zero point zero இருக்குது பார்த்தீங்களா, இங்கே வந்துடும். இப்போ காயின் வந்துருச்சு. இப்போ எப்படி ஸ்டாக்கிங் ப பண்ணணும்? இந்த லெஃப்ட் சைடு கார்னர் இருக்கிற அந்த நாலு கோடை டச் பண்ணி மூணாவது ஆப்ஷன் ஸ்டாக்கிங் கான்ட்ராக்டை கிளிக் பண்ணி நியூ ஸ்டாக்கிங் கொடுங்க. நியூ ஸ்டாக்கிங் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மூணு பிளான் காமிக்கும். கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா மூணு பிளான் காமிக்கும். ஃபஸ்ட்டு பிளான் டச் பண்ணிங்கன்னா டார்க் ப்ளூவாக மாறும், ஒன் இயர் பிளான், அதில் மந்த்லி த்ரீ பர்சன்ட். செகண்ட் கீழே டச் பண்ணிங்கன்னா two year plan, monthly three point five percent. Third மூணு வருஷத்துக்கு நீங்கள் ஃபிக்ஸடாக ஸ்டாக்கிங் பண்ணிங்கன்னா மந்த்லி ஃபோர் பர்சன்ட். இப்போ நான் வந்து இந்த மூணு மூணாவது பிளானில் தான் நான் ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறேன். தொண்ணூற்றி மூணாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ஏழு காயினை தேர்டு பிளானில் தான் நான் ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் பிளானை டச் பண்ணிங்கன்னா டார்க் ப்ளூவாக மாறும். ஸோ அது உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த அமௌண்ட் kait டு ஸ்டாக்குன்ற இடத்துல பார்த்தீங்கன்னா ஜீரோ இருக்கும். அதை delete பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட மூவாயிரம் காயினுக்கு மேலே எவ்வளோ காயின் இருந்தாலும் அதை அப்படியே டைப் பண்ணிக்க. மூவாயிரத்தி பத்து, மூவாயிரத்தி நூறு எவ்வளோ இருந்தாலும் பரவாயில்ல, அதை அப்படியே டைப் பண்ணிவிட்டு இந்த டிக் மார்க் கொடுத்து ப்ராசஸ் your request கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான ஸ்டாக்கிங் கான்ட்ராக்ட் ஆக்டிவேஷன் ஆகிடும். அன்றைக்கி நைட்டு பன்னெண்டு பன்னெண்டுலேருந்து உங்களுக்கான Staking income ஒரு நாளைக்கு zero point one percent to zero point one three one percent. நீங்கள் மேலே இருக்கிற மூணு பிளானில் எந்த பிளானை சூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த இன்கம் உங்களுக்கு கிடைக்கும். நான் சொன்ன three, three point five, four இது எல்லாமே முப்பது நாளைக்கும் டிவைட் பண்ணி கொடுத்துருவாங்க, டெய்லியும் கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு டெய்லி வரக்கூடிய இன்கம் மினிமம் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் kait coin வந்துருச்சுன்னா, அதாவது ஆர்ஓஐ சொல்லுவாங்க, ரிட்டர்ன் ஆன் ஸ்டாக்கிங் இன்கம். யாரையும் ரெஃபர் பண்ணாமல் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணதுக்கு உண்டான இன்கம் உங்களுடைய வாலெட்டுக்கு டெய்லி வந்துடும். அப்படி வரக்கூடிய இன்கமான ஆர்ஓஎஸ் இன்கம்மை மினிமம் ஃபைவ் ஹண்ட்ரட் காயின் வந்தாலே மாதத்துக்கு ஒரு முறை இருபத்தி எட்டாம் தேதி எவ்ரி மந்த் டுவெண்ட்டி எயித் அன்றைக்கி நீங்கள் வித்ட்ரா பண்ணி kairaa எக்ஸ்சேஞ்சில் செல் பண்ணி ஐஎன்ஆரை உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு ஜென்யூனான Staking income platform நான் லைவாக காமிச்சிட்டேன். ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது, அந்த ப்ராஜெக்ட் லைவாக இருக்குது, அதில் நான் ஒர்க் பண்ணியும் காமிச்சிட்டேன். ஓகேங்களா? ஸோ இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன ப்ரூஃப், என்ன டவுட், இதை விட அதிகமாக தேவை. எப்பயுமே ஒன்று நல்லா சொல்கிறேன் தெரிஞ்சுங்க, Staking income அதிகமாக கொடுக்குறாங்க, அந்த இன்கம் இந்த இன்கம் அப்படி இப்படின்னு கொடுக்குற பிளான்லாம் பார்த்தீங்கன்னா ஹைலி ரிஸ்க்கான பிளாட்ஃபார்ம். ஸோ நம்மளது வந்து இருக்கிறதுலே ரொம்ப கம்மியான Staking income ப்ராஜெக்ட் உள்ள பிளாட்ஃபார்ம். நிறைய ப்ராஜெக்ட் ஃப்யூச்சரில் ஒன் பை ஒன்னாக வரப்போகுது. ஸோ இந்தமாரி ஒரு பிளாட்ஃபார்மில் இதுலேயும் இருக்குது, இதுலேயும் ரெஃபரல் இன்கம் இருக்குது, பதினெட்டு லெவல் வரைக்கும் ரெஃபரல் இன்கம் இருக்குது. பட் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷனோடு இருக்குது. ஏன்னா அப்படிலாம் இருந்தால் தான் கம்பெனி நிற்க முடியும், ஸ்டேபிளாக நிற்கும், நம்மளுக்கும் இன்கம் கிடைக்கும். நிறைய கொடுக்குறாங்க, அப்படி கொடுக்குறாங்க, இப்படி கொடுக்குறாங்கன்னா கம்பெனி காணாமல் போயிடும், சீக்கிரமாக போயிடும். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இன்கம் வருதோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக கம்பெனி இல்லாமல் போயிடும். ஸோ நம்மளுக்கு வந்து ஜென்யூனான ஒரு கம்பெனி தேவை. இன்கம் கம்மியாக வந்தாலும் கம்பெனி ஸ்டேபிளாக இருக்கணும். ஓகேங்களா? ஸோ இதை பற்றி உங்களுக்கு மேலும் தகவல் இல்லை டவுட் இல்லை எப்படி ஸ்டாக்கிங் ஆக்டிவேஷன் பண்ணணும், எந்த சந்தேகமாக இருந்தாலும் என்னுடைய number nine zero two five four six five three seven five இந்த நம்பருக்கு நீங்கள் Call பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். இதான் என்னுடைய WhatsApp நம்பரும். ஓகேங்களா? Nine zero two five four six five three seven five. Okay friends, thank you. உங்களுக்கு எந்த டவுட், சந்தேகம், சப்போர்ட் இல்லை எது நீங்கள் கேட்கணும்னு நினச்சா கூட தாராளமாக நீங்கள் Call பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? Okay, thank you.